Welcome to Zion Bible quiz. யார் இவர்கள் கண்டுபிடியுங்கள்.
கேள்வி 1. தன் குமாரர்களை நியாயாதிபதிகளாக வைத்தவன் யார்? விடை சாமுவேல் தீர்க்கதரிசி. 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 1-3 வரை வசனம். கேள்வி 2. பணப்பையை வைத்திருந்தவன் யார்? விடை யூதாஸ். யோவான் 12ஆம் அதிகாரம் 6வது வசனம். கேள்வி 3. பண முடிப்புகளை கண்டு பயந்தவர்கள் யார்? விடை யாக்கோப்பின் குமாரர்கள். ஆதியாகமம் 42வது அதிகாரம் 35வது வசனம். கேள்வி 4. பணத்தினால் திருப்தி அடையாது இருப்பவன் யார்? விடை பணப்பிரியன். பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். கேள்வி 5. பணத்தை வாயில போட்டு கொண்டவன் யார்? விடை லாபான். ஆதியாகமம் 31வது அதிகாரம் 15வது வசனம். கேள்வி 6. தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதிக்க நினைத்தவன் யார்? விடை மாயவித்தக்காரனாகிய சீமோன். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம். கேள்வி 7. பணத்துக்காக தேவ ஜனத்தை சபிக்க நினைத்தவன் யார்? விடை பிலேயாம் தீர்க்கதரிசி. யூதா 1:1, 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15, 16வது வசனமும். கேள்வி 8. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொன்னவர் யார்? விடை அப்போஸ்தலனாகிய பவுல். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். கேள்வி 9. காட்டு தேன் புசித்து வந்தவர் யார்?
விடை யோவான் ஸ்நானன். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். கேள்வி 10. தேனை காணிக்கையாக கொண்டு போனவர்கள் யார்? விடை யாக்கோப்பின் குமாரர். ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 11லிருந்து 15 வரை வசனம். பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் பரிசுத்த ஆவியை பெற்றும் அபிஷேகம் பெற்றும் அந்நிய பாஷை பேசாதது யார் என்று கேட்டிருந்தேன். சரியாக விடை சொன்னீர்கள். இருப்பிடமும் சரியாக ஒரு சிலர் வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்க. அதற்கேற்ற பலன் கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாராக. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். ஆமென். அப்போது அபிஷேகம் பெற்றும் பரிசுத்த ஆவியை பெற்றும் அந்நிய பாஷை பேசாதது யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நசரேயனாகிய இயேசு தான் அந்நிய பாஷை பேசல. காரணம் என்னவென்றால் பரலோகத்தின் மொழியும் பூலோகத்தில் இருக்கிற அத்தனை மொழியும் ஏசப்பாக்கு தெரியும். ஆகவே தான் அவர் அந்நிய பாஷை பேசலை என்று பார்க்கிறோம். இந்த நாளில் ஒரு சிலர் அந்நிய பாஷை பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் பேசுகிறது ஒரு சிலர் அது நிமித்தம் இடரல் அடைகிறார்களே ஒழிய அது பக்தி விருத்திக்கு ஏதுவான அந்நிய பாஷையாய் தெரியவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உலகத்தில் எத்தனை மொழிகள் இருக்கிறது, எத்தனை விதமான பாஷைகள் இருந்தாலும் அவைகளில் அர்த்தம் இல்லாமல் ஒன்றுமில்லை. அப்போது பேசுகிற அந்நிய பாஷை என்றால் நம்மளுடைய தாய் பாஷை, தாய் மொழியை விட்டு மற்ற எல்லா மொழிகளும் நமக்கு அந்நிய மொழி, அந்நிய பாஷை. அதுதான் அந்நிய பாஷை என்று பார்க்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நான் தமிழுனா எனக்கு கன்னடா அந்நிய பாஷை, மலையாளம், ஹிந்தி, இது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் எனக்கு அந்நிய பாஷை. இதுதான் அந்நிய பாஷை என்று நாம் பார்க்கிறோம். பேதுரு கூட சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர்கள் எல்லாரும் அவர்கள் ஜென்ம பாஷத்தில் பேசும்போது அங்கே வந்திருக்கிற ஜனங்கள் எல்லாம் என்ன சொன்னார்களாம், எல்லாரும் பிரமித்து சந்தோஷப்பட்டு இது என்னமாய் முடியும் என்று ஒருவரோடு சொல்லி கொண்டார்கள். இவர்கள் எல்லாரும் கலிலேயவர்கள் அல்லவா, இவர்கள் எப்படி நம்முடைய மொழி இவர்கள் பேசுகிறார்கள் என்று இங்கே மற்ற ஜனங்க வந்து இந்த கிரேக்தாரும் அரபியரும் எகிப்து இப்படி எல்லா சீரேன் ஊராகிய எல்லா ஜனங்களும் வந்து பேசுகிற அந்த மொழியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்களாம். இவங்க எல்லாம் கலிலேயாவா இருந்து நம்மளுடைய பாஷை எப்படி அவங்களுக்கு தெரியுது, பேசுகிறார்கள் என்று ஆச்சரியப்பட்டார்களாம். ஆனால் இந்த நாளில் பேசுகிற அந்நிய பாஷை அப்படி அல்ல. ஒரே விதமான வார்த்தைகளை சொல்லி சொல்லி தான் அவர்கள் பேசுகிறார்கள். அந்நிய பாஷையினால் நமக்கு ஒரு லாபமும் இல்லை. தனக்குத்தான் பக்தி விருத்தி உண்டாகுகிறதே ஒழிய மற்றவர்களுக்கு அது பக்தி விருத்தி உண்டாகவில்லை என்று வேதம் சொல்லுகிறதா பார்க்கிறோம். அப்போ அந்நிய பாஷை என்றால் நம்முடைய மொழியை விட்டு மற்ற மொழியை பேசுகிறது தான் அந்நிய பாஷை என்று நாம் பார்க்கிறோம். உங்களுக்கான கேள்வி, மனைவி சொல்ல கேளாத நியாயாதிபதி யார்? மனைவி சொல் கேளாத நியாயாதிபதி யார்? குறிப்பு புதிய ஏற்பாடு. கண்டுபிடியுங்கள்.